வணக்கம், முதலீடு தமிழ். இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நம்ம இந்தியாவோட சூரிய ஆற்றல் துறை, அதாவது சோலார் எனர்ஜி செக்டர், அதோட இப்போதைய நிலைமை, என்னென்ன சவால்கள் இருக்கு, எதிர்கால வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். முக்கியமா இந்த சோலார் பேனல்ஸ் எப்படி தயாரிக்கிறாங்க, மூலப்பொருட்கள் அப்புறம் கருவிகளுக்கு நாம எந்த அளவுக்கு மற்ற நாடுகளை சார்ந்திருக்கோம், அரசாங்கத்தோட பாலிசிஸ் எப்படி இருக்கு, அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், இந்த சோலார் வேஃபர்களுக்கும் செமிகண்டக்டர் வேஃபர்களுக்கும் என்ன தொடர்பு, இது எல்லாத்தையும் பத்தி ஆழமா பேசலாம்.
ஆமாம், இதுல சீனாவின் பங்கு, நம்ம உள்நாட்டு உற்பத்தி திறனை வளர்க்கறதுல இருக்கிற சவால்கள் எல்லாத்தையும் பத்தி நம்ம கண்டிப்பா அலசி பார்க்கணும்.
முதல்ல ஒரு சோலார் பேனல் எப்படி உருவாகுது, வெறும் மணல்ல இருந்து கரண்ட் தர்ற பேனலா மாறுற வரைக்கும் உள்ள அந்த ப்ராசஸ்.
இது ஒரு 5 முக்கியமான படிநிலை செயல்முறைன்னு சொல்லலாம். முதல் படி பாலிசிலிகான் தயாரிப்பு. சாதாரண மணல் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பயங்கர உயர் தூய்மையுள்ள சிலிகானா மாத்தணும். இந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு நிறைய எனர்ஜியும் அட்வான்ஸ் டெக்னாலஜியும் தேவை. இதுதான் சப்ளை செயின்ல முதல் முக்கியமான கட்டம்.
புரியுது. அப்படி தூய்மைப்படுத்தின பாலிசிலிகான் கிடைச்சதும் அடுத்தது என்ன?
அடுத்த படி ரெண்டாவது, இங்கட்ஸ் அண்ட் வாஃபர்ஸ். இந்த தூய்மையான பாலிசிலிகானை உருக்கி மெதுவா குளிர்விக்கும் போது பெரிய உருளை வடிவ சிலிகான் கட்டிகளா இங்கட்ஸ் அது உருவாகும். அப்புறம் இந்த இங்காட்ஸ ரொம்ப ரொம்ப மெல்லிய தகடுகளா, அதாவது வேஃபர்களா வைரக்கம்பி வச்சு அறுப்பாங்க. இந்த வேஃபர்கள் தான் சோலார் செல்லோட அடிப்படை.
சரி, இந்த வேஃபரை எப்படி செல்லா மாத்துறாங்க? அது படி 3ஆ?
ஆமா, இந்த மெல்லிய வேஃபர்கள் மேல சில கெமிக்கல் கோட்டிங்ஸ் கொடுத்து அப்புறம் சில்வர் பேஸ்ட் முன்பக்கமும் அலுமினியம் பேஸ்ட் பின்பக்கமும் பூசி அதை மின்சாரம் உற்பத்தி செய்யக்கூடிய செல்லா மாத்துவாங்க. போட்டோவோல்டாயிக் எஃபெக்ட் மூலமா இது வேலை செய்யும்.
இப்போ செல்கள் ரெடி. இத பேனலா மாத்தணும் இல்லையா?
அதேதான். படி 4, மாடியூல்ஸ். நிறைய செல்களை ஒன்னா இணைச்சு அதை ஈரப்பதம், வெயில், மழையிலிருந்து பாதுகாக்க EVA இல்லனா POE மாதிரி பாலிமர் ஷீட் நடுவுல வைப்பாங்க. முன்பக்கம் கண்ணாடி, பின்பக்கம் ஒரு பேக் ஷீட், இதையெல்லாம் ஒரு அலுமினியம் ஃப்ரேம்ல பொருத்திட்டா அதுதான் நம்ம பார்க்குற சோலார் மாடியூல், அதாவது பேனல்.
கடைசி படி டிப்ளாய்மெண்ட், அதாவது நிறுவுதல்.
ஆமா, இந்த தயார் செஞ்ச மாடியூல்ஸ வீடுகள்லயோ கம்பெனிகள்லயோ இல்ல பெரிய சோலார் பார்க்லயோ நிறுவி இன்வெர்டர் மூலமா கிரிட் கூட இணைக்கிறது. இந்த பூரா ப்ராசஸ் பார்க்க சிம்பிளா தோணலாம், ஆனா ஒவ்வொரு ஸ்டெப்லயும் குறிப்பா அந்த பாலிசிலிக்கன் வேஃபர் தயாரிப்புல உயர் தொழில்நுட்பமும் பெரிய முதலீடும் தேவை.
இந்த உற்பத்தி படிகளை பார்க்கும்போது டெக்னாலஜியும் வேகமா மாறிக்கிட்டே இருக்குன்னு தெரியுது. முக்கியமா எஃபிஷியன்சி, அதாவது செயல்திறன்ல பெரிய போட்டி இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா?
உண்மைதான்.
கொஞ்சம் வருஷம் முன்னாடி வரைக்கும் மல்டி கிறிஸ்டலைன் செல்ஸ் தான் அதிகமா யூஸ் பண்ணாங்க. அதோட எஃபிஷியன்சி ஒரு 15ல இருந்து 17% தான். ஆனா டெக்னாலஜி வேகமா வளர்ந்ததால அது இப்போ வழக்கொழிஞ்சே போச்சுன்னு சொல்லலாம். மார்ச் 2022ல 73% மார்க்கெட் ஷேர் இருந்த இந்த செல்கள் 2025ல இல்லாமலே போயிடும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்போ இப்போ எந்த டெக்னாலஜி டாமினேட் பண்ணுது? இப்போதைக்கு மோனோபர்க், அதாவது passivated emitter and rear cell. இதோட எஃபிஷியன்சி சுமார் 23% வரைக்கும் இருக்கு. இந்தியால இப்போ போடுற பேனல்ஸ்ல கிட்டத்தட்ட 63% இதுதான். ஆனா இதுலயும் அடுத்த கட்டம் வந்தாச்சு.
அப்படியா? அதென்ன டெக்னாலஜி?
அதுதான் TOPCon, tunnel oxide passivated contact. இதோட எஃபிஷியன்சி 25%க்கும் மேல. நம்ம இந்தியா மாதிரி அதிக வெப்பம் இருக்கிற இடங்களுக்கும் வெளிச்சம் கம்மியா இருக்கிற நேரத்திலயும் இது மோனோபர்க்க விட நல்லா வேலை செய்யும்னு சொல்றாங்க. அதனால எதிர்காலம் டாப்கான் அப்புறம் HJT மாதிரி டெக்னாலஜிஸ நோக்கி போகுது. எஃபிஷியன்சி கூட கூட கம்மி இடத்துல அதிக கரண்ட் எடுக்கலாம், ப்ராஜெக்ட் காஸ்ட் குறையும். அதுதான் இலக்கு.
சரி, எஃபிஷியன்சி முக்கியம்னு சொன்னீங்க. ஆனா அந்த செல்களை செய்ய தேவையான மூலப்பொருட்கள் கிடைக்கிறதுல என்ன நிலைமை? முக்கியமா அந்த சிலிகான் வேஃபர்ஸ்.
இதுதான் பிரச்சனையின் ஆணி வேர்னே சொல்லலாம். சிலிகான் வேஃபர்ஸ் தான் அடிப்படைன்னு பார்த்தோம். உலக அளவுல வேஃபர் உற்பத்தியில சுமார் 96% சீனாவோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
என்னது, 96%? இது பெரிய சார்பு நிலையாச்சே.
ஆமா, இதனால இந்தியாவுக்கு தேவையான வேஃபர்கள்ல கிட்டத்தட்ட 100% நாம இறக்குமதி தான் செய்றோம். அதுவும் பெரும்பாலும் சீனால இருந்து தான்.
மற்ற மூலப்பொருட்கள் நிலைமை?
மத்த மூலப்பொருட்களை பார்த்தாலும் ஏறக்குறைய இதே கதை தான். செல்லோட முன்பக்கம் பூசுற சில்வர் பேஸ்ட்ல சுமார் 70% சப்ளை சீனா கிட்ட இருக்கு. பின்பக்கம் பூசுற அலுமினியம் பேஸ்டுக்கும் சீனா, தென்கொரியாவும் நம்பி இருக்கும்.
அப்போ செல்களை பாதுகாக்கிற அந்த EVA PE films?
அதுவும் அப்படித்தான். உலக அளவுல 70-80% சீனால தான் தயாராகுது. பாதுகாப்புக்கு மேல இருக்கிற சோலார் கண்ணாடி, அதாவது சோலார் கிரேட் கிளாஸ் உற்பத்தியில நம்மகிட்ட போரிசல் ரினியூவபிள்ஸ் மாதிரி கம்பெனிக இருந்தாலும் உயர்தர கண்ணாடிக்கு நாம இறக்குமதியை சார்ந்துதான் இருக்கும். இது போக சின்ன சின்ன பாகங்கள், அதாவது copper ribbons, junction boxes, back sheets, இதுலயும் சீன விநியோகஸ்தர்களோட ஆதிக்கம் தான் அதிகம்.
இதுக்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உதாரணம் இருக்கா?
இருக்கு. எம்வின்னு ஒரு இந்தியன் நிறுவனம் இருக்கு இல்லையா? FY25ல அவங்களோட மொத்த மூலப்பொருள் செலவுல 55.7% சீன இறக்குமதி தான். இதுல வேஃபரோட பங்கு தான் ரொம்ப அதிகம். இது ஒரு கம்பெனியோட நிலைமை இல்ல, கிட்டத்தட்ட இந்திய துறை முழுசும் இதே நிலைமையில தான் இருக்கு. இந்த அளவுக்கு ஒரு சார்பு நிலைங்கிறது கொஞ்சம் ஆபத்தான விஷயம்தான்.
சரி, மூலப்பொருட்கள் இப்படி இருக்குன்னா இத வச்சு செல்கள், மாடியூல்ஸ் செய்ய தேவையான கருவிகள், அதாவது மேனுஃபேக்சரிங் எக்விப்மெண்ட் நிலைமை என்ன? அதுக்காவது நம்ம கொஞ்சம் சுதந்திரமா இருக்கோமா? ஏன்னா வேஃபர், செல் செய்ய ரொம்ப ப்ரிசைஸான காஸ்ட்லியான மிஷின்ஸ் தேவைப்படுமே.
மூலப்பொருட்கள் மாதிரியே கருவிகளுக்கும் நாம பெருமளவுல இறக்குமதிய சார்ந்துதான் இருக்கோம். இந்தியா கிட்ட வணிக ரீதியா வேஃபர் செய்யற கருவிகளை உற்பத்தி செய்யற திறன் சுத்தமா இல்ல. கிட்டத்தட்ட 100% இறக்குமதி தான். அதுலயும் பெரும்பங்கு சீனா.
செல் தயாரிப்பு கருவிகளுக்கும் இதே நிலைமைதானா?
இதுலயும் சீன கம்பெனிகளான JSG, lead micro, INS இவங்களோட ஆதிக்கம் தான் அதிகம். சில அமெரிக்கன், ஜெர்மன், ஜப்பான் கம்பெனிகள் இருந்தாலும் விலை, உற்பத்தி அளவு காரணமா சீன கம்பெனிகளோட மார்க்கெட் ஷேர் தான் அதிகம். சுமார் 70-80% வரைக்கும்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா மூலப்பொருள்கள்லயும் சரி, அதை தயாரிக்கிற கருவிகள்லயும் சரி, நாம சீனாவை ரொம்பவே சார்ந்திருக்கோம், அப்படிதானே?
ரொம்ப தெளிவா சொல்லணும்னா ஆமா.
ஆக நாம இங்க செல்கள், மாடியூல்ஸ் அசெம்பிள் பண்ற திறனை மாடியூல் 82 ஜிகாவாட், செல் 23 ஜிகாவாட் அதிகப்படுத்தினாலும் அதுக்கு மூல காரணமா இருக்கிற வேஃபர், அப்புறம் அந்த கருவிகளுக்கு நம்ம சீனாவை நம்பி தான் இருக்கோம். இதுதான் நிஜ நிலைமை. சரி, இந்த நிலைமையை மாத்த அரசாங்கம் என்ன முயற்சி எடுத்திருக்கு?
அரசாங்கம் நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. பல கட்டங்களா இது நடந்திருக்கு. 2009, 2015ல நேஷனல் சோலார் மிஷன் ஆரம்பிச்சாங்க. பெரிய இலக்குகள் வச்சாங்க. ஆனா அப்போ நம்ம உள்நாட்டு கம்பெனிகள் மோசர் பேர், எம்வி மாதிரி சீனா இறக்குமதியோட விலை போட்டியில தாக்கு பிடிக்க முடியல.
சரி, 2016க்கு அப்புறம்?
2016, 2019 காலகட்டத்துல சீனா இறக்குமதி ரொம்ப அதிகமாயிடுச்சு. 2019ல பார்த்தா நம்ம நாட்டுல போட்ட சோலார் மாடியூல்ஸ்ல 85% சீனாவிலிருந்து வந்தது. இதனால நம்ம பல கம்பெனின்னு மூட வேண்டியதா போச்சு. மோசர் பேர் திவாலானது ஒரு பெரிய உதாரணம்.
ஓ, அப்ப அரசாங்கம் எப்போ தீவிரமா தலையிட்டாங்க?
2020, 2022ல தான் முக்கியமான நடவடிக்கைகள் வந்தது. இறக்குமதியை குறைக்க பேசிக் கஸ்டம்ஸ் டியூட்டி BCD போட்டாங்க. மாடியூல்ஸ்க்கு 40%, செல்களுக்கு 25%. உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்க PLI, அதாவது ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் திட்டம் அறிவிச்சாங்க. கூடவே அரசாங்க ப்ராஜெக்ட்ஸ்க்கு இந்தியால செஞ்ச அங்கீகாரம் வாங்கின மாடியூல்ஸ் மட்டும்தான் பயன்படுத்தணும்னு ALMM, அதாவது Approved List of Models and Manufacturers பட்டியலை கட்டாயமாக்குனாங்க.
இதோட பலன் எப்படி இருந்துச்சு?
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 2023, 24ல சில காரணங்களுக்காக ALMI தற்காலிகமா நிறுத்தி வச்சப்போ மறுபடியும் சீன இறக்குமதி ஏறிடுச்சு. ஆனா ஏப்ரல் 2024ல ALMI திரும்ப கொண்டு வந்ததும் நம்மூர் கம்பெனிங்க அதானி, விக்ரம் சோலார், வாரி, எம்வி இவங்களுக்கு ஆர்டர்ஸ் அதிகமாகி வருமானம் உயர்ந்துச்சு. இது ALMோட நேரடி தாக்கத்தை காட்டுச்சு.
ஆஹா, இன்னைக்கு பார்த்தா கவர்மெண்ட் பாலிசிஸ்னால உள்நாட்டு மாடியூல் செல் அசெம்பிளி திறன் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஆனா அந்த உற்பத்திக்கு அடிப்படையா இருக்கிற வேஃபர், பாலிசிலிகான் இதுக்கெல்லாம் நாம இன்னும் இறக்குமதியை நம்பி தான் இருக்கோம் இல்லையா?
கரெக்ட்.
இன்னைக்கு நம்ம கிட்ட 82 gigawatt module, 23 gigawatt cell assemble பண்ற கெப்பாசிட்டி இருக்கு. ஆனா உள்நாட்டு வேஃபர் பாலிசிலிகான் உற்பத்தி திறன் 0, 0. 100% இறக்குமதி தான். அதுவும் பெரும்பாலும் சீனா. அதனால இந்தியா சோலார் துறை எவ்வளவு லட்சியங்களோட இருந்தாலும் வேறளவுல பார்க்கும்போது இன்னமும் சீனாவோட கட்டுப்பாட்டுல தான் இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த வேஃபர் பத்தி பேசும்போது, அதாவது சோலார் சக்திக்கு யூஸ் பண்ற வேஃபரும் கம்ப்யூட்டர் சிப் செய்யற செமிகண்டக்டர் வேஃபரும் பார்க்க ஒரே மாதிரி சிலிக்கான் தகடா இருந்தாலும் அது ரெண்டும் ஒண்ணு இல்ல, நிறைய வேறுபாடு இருக்குன்னு சொன்னீங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒரு வேறுபாடு. நிறைய பேர் இத குழப்பிக்கிறாங்க. முதல் வித்தியாசம் பொருளோட தூய்மை, அதாவது மெட்டீரியல் பியூரிட்டி. செமிகண்டக்டர் சிப் செய்யற வேஃபருக்கு ரொம்ப ரொம்ப தூய்மையான சிலிக்கான் தேவை. அதாவது 99.99999% தூய்மை. இத 9N இல்ல 9 நைன்ஸ் பியூரிட்டின்னு சொல்லுவாங்க. இதுல சின்ன மாசு இருந்தா கூட அந்த சிப் வேலை செய்யாம போயிடும்.
ஆனா சோலார் வேஃபருக்கு அந்த அளவுக்கு தூய்மை தேவையில்லையா?
தேவையில்ல. சோலார் வேஃபருக்கு கொஞ்சம் குறைவான தூய்மையே போதும். ஒரு 99.99999% 6N இருந்தா போதும். இதனால உற்பத்தி செலவும் கணிசமா குறையும். இதுல சின்ன குறை இருந்தாலும் எஃபிஷியன்சி கொஞ்சம் குறையுமே தவிர செல் மொத்தமா வீணா போகாது. அதனால தான் செமிகண்டக்டர் கிரேட் சிலிகான் செய்யற ஆலையால சோலார் கிரேட் சிலிகானை சுலபமா செய்ய முடியும், டவுன் கிரேட். ஆனா சோலார் கிரேட் ஆலையால செமிகண்டக்டர் கிரேட செய்ய முடியாது, அப்கிரேட்.
சரி, பயன்பாடு, உற்பத்தி முறை இதுலயும் வேறுபாடு இருக்குமா?
கண்டிப்பா. செமிகண்டக்டர் வேஃபரை எதுக்கு யூஸ் ஆகுது? கம்ப்யூட்டர், ஃபோன், கார் எல்லாத்துலயும் இருக்கிற microchip, processor, memory chip, sensor செய்ய. சோலார் வேஃபரோட ஒரே வேலை சூரிய ஒளிய கரண்டா மாத்துற சோலார் செல் செய்யறதுதான். உற்பத்தி முறையில பார்த்தா ரெண்டுமே பாலிசிலிகான், இங்காட்ஸ், வேஃபர்ஸ்னு ஆரம்பிச்சாலும் செமிகண்டக்டருக்கு ஃப்ளோட் ஜோன் FZ இல்லனா ரொம்ப சுத்தமான கிரிசோக்ரால்ஸ்கி CZ மாதிரி சிக்கலான அதிக செலவு பிடிக்கிற கிறிஸ்டல் growth முறைகள் தேவை. சோலாருக்கு ஸ்டாண்டர்ட் CZ இல்லனா மல்டி கிறிஸ்டலைன் கேஸ்டிங் போதும். அது மட்டும் இல்லாம செமிகண்டக்டருக்கு எபிடோஷியல் லேயர்ஸ், பாலிஷிங்னு பல கூடுதல் படிகள், ரொம்ப கடுமையான கிளீன் ரூம் சூழல் எல்லாம் தேவை.
அருமை. அப்போ சிம்பிளா சொல்லணும்னா செமிகண்டக்டர் வேஃபர் ஒரு சர்ஜனோட கத்தி, சர்ஜிக்கல் ஸ்கேல்பல் மாதிரி ரொம்ப துல்லியம், சுத்தம் முக்கியம். ஆனா சோலார் வேஃபர் ஒரு நல்ல கிச்சன் கத்தி மாதிரி, அதோட வேலையை நல்லா செய்யணும், ஆனா சின்ன குறைகள் பரவாயில்ல.
மிக சரியான ஒப்பீடு. இந்த வேறுபாடு புரிஞ்சா இந்தியாவோட இப்போதைய நிலைமைய சரியா மதிப்பிடலாம்.
செமிகண்டக்டர்ல நாம இப்போதான் சிப் அசெம்பிளி, மைக்ரான், சில ஃபேப் திட்டங்கள், டாடா எலக்ட்ரானிக்ஸ்னு முதல் அடி வைக்கிறோம். பெரிய அளவுல சிலிகான் வேஃபர் செய்யற ஃபேப் இன்னும் வரல. ஆனா சோலாருக்கு தேவையான வேஃபர் உற்பத்தியில நம்ம கிட்ட இப்போதைக்கு ஜீரோ கெப்பாசிட்டி தான். ரிலையன்ஸ், அதானி, வாரே மாதிரி கம்பெனிங்க இன்டகிரேட்டட் பிளான்ட்ஸ் பாலிசிலிகான்ல இருந்து மாடியூல் வரைக்கும் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா அது ப்ரொடக்ஷனுக்கு வர இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகும்.
ஒருவேளை இந்தியா செமிகண்டக்டர் வேஃபர் உற்பத்திக்கான ஒரு ஈகோசிஸ்டம், அதாவது சூழல் அமைப்பை உருவாக்க முடிஞ்சா அது சோலார் வேஃபர் உற்பத்திக்கு எந்த வகையில உதவும்? ரெண்டும் வேறனாலும் ஏதாவது சினர்ஜி இருக்குமா?
நிச்சயமா உதவும். நல்ல சினர்ஜி இருக்கு. ஒன்னு, கிறிஸ்டல் growth நோஹவ். செமிகண்டக்டருக்கு தேவையான அந்த அதி தூய படிகங்களை வளர்க்கிற தொழில்நுட்பத்தை நாம கத்துக்கிட்டா, அதை விட கொஞ்சம் குறைவான தூய்மை தேவைப்படுற சோலார் படிகங்களை உருவாக்குறது சுலபம். அந்த நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
உபகரணங்கள், மூலப்பொருள் சப்ளை செயின் இதுலயும் உதவுமா?
ஆமா, வேஃபர் அறுக்கிற டைமண்ட் வயர் சாஸ், சுத்தம் செய்யற கருவிகள் மாதிரி சில உபகரணங்கள் ரெண்டு துறைக்கும் பொதுவானது. செமிகண்டக்டருக்காக இந்த உபகரணங்களுக்கு ஒரு சப்ளை செயின், ட்ரெயின்ட் இன்ஜினியர்ஸ் உருவானா அது சோலாருக்கும் பயன்படும். அதே மாதிரி பாலிசிலிக்கன் உற்பத்திக்கு நிறைய முதலீடும் ஆற்றலும் தேவை. செமிகண்டக்டருக்காக ஒரு பெரிய பாலிசிலிக்கான் ஆலை வந்தா அதுவே சோலார் கிரேட் பாலிசிலிக்கானையும் உற்பத்தி செய்ய முடியும். சப்ளை செயின் ஸ்ட்ரென்தன் ஆகும். மூணாவதா skilled work force and standards. Semiconductor ஃபேப்னா ரொம்ப high standards of purity, precision எல்லாம் இருக்கும். அங்க உருவாகிற அந்த க்ளீன் ரூம் கல்ச்சர், ட்ரெயின்ட் ஆட்கள், குவாலிட்டி கண்ட்ரோல் ப்ராக்டிசஸ் இதெல்லாம் சோலார் வேஃபர் ஃபேப் அமைக்கிறதுக்கும் நடத்துறதுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்.
அப்போ செமிகண்டக்டர் ஈகோசிஸ்டம் வளர்ந்தா சோலார் வேஃபர் உற்பத்தி ஈஸி ஆயிடும், எல்லா பிரச்சனையும் தீந்துரும்னு சொல்லிடலாமா?
அப்படி சொல்லிட முடியாது. சில முக்கியமான வேறுபாடுகளையும் சவால்களையும் நாம மறக்க கூடாது. ஒன்னு, நாம பேசின பியூரிட்டி வித்தியாசம், 9N versus 6N. Downgrade பண்றது சுலபம், ஆனா அப்கிரேட் பண்றது கஷ்டம். ரெண்டாவது, எக்கனாமிக்ஸ் ஆஃப் ஸ்கேல். சோலார் துறைக்கு ரொம்ப ரொம்ப அதிகமா கிகாவாட் கணக்குல வேஃபர் தேவை, அதுவும் ரொம்ப கம்மி விலையில. இது ஒரு கமாடிட்டி மார்க்கெட். ஆனா செமிகண்டக்டர் உற்பத்தி அளவு கம்மி. ஆனா ஒவ்வொரு வேஃபரோட மதிப்பும் லாபமும் அதிகம். அதனால சோலாருக்குனே தனியா பெரிய அளவுல லோ காஸ்ட்ல இயங்குற ஃபேக்டரிங்க தேவை.
கொள்கை ரீதியாகவும் வேறுபாடுகள் இருக்கும்ல?
நிச்சயமா. பாலிசி புஷ் மூணாவது முக்கிய வேறுபாடு. இப்போ செமிகண்டக்டருக்கு தர்ற இன்சென்டிவ்ஸ், இந்தியா செமிகண்டக்டர் மிஷன் மாதிரி நேரடியா சோலார் வேஃபருக்கு பொருந்தாது. சோலார் துறைக்கு தனியா பிஎல்ஐ திட்டங்கள், ஏஎல்எம்எம் மாதிரி பாலிசிஸ் தொடர்ந்து தேவைப்படும். சுருக்கமா சொன்னா, செமிகண்டக்டர் ஈகோசிஸ்டம் ஒரு நல்ல ஃபவுண்டேஷனையும் சில தொழில்நுட்ப உதவிகளையும் தரலாம். ஆனா சோலார் வேஃபர் உற்பத்தியில ஜெயிக்கணும்னா அதுக்குன்னு தனியா பெரிய ஸ்கேல்ல முயற்சிகளும் பாலிசி சப்போர்ட்டும் கண்டிப்பா வேணும்.
இதுக்கு சீனா ஒரு நல்ல உதாரணம். அவங்க 90கள்ல செமிகண்டக்டர் R&Dல ஆரம்பிச்சு 2000கள்ல அந்த அனுபவத்தை வச்சு சோலார் கிரேட் பாலிசிலிக்கன் வேஃபர் உற்பத்தியில பெரிய அளவுல இறங்கி சந்தைய பிடிச்சாங்க. இன்னைக்கு ரெண்டுலயுமே அவங்க தான் லீடர். அதனால தான் 96% சோலார் வேஃபர் அவங்க கையில இருக்கு.
இன்னைக்கு நாம இந்தியாவோட சோலார் துறையில இருக்கிற ஒரு முக்கியமான சவாலான வேஃபர் உபகரண சார்பு நிலை பத்தியும் அதுக்கும் செமிகண்டக்டர் துறைக்கும் உள்ள தொடர்பு பத்தியும் ஆழமா பார்த்தோம்.
இதுல முக்கியமான டேக்அவே என்னன்னா, இந்தியா உண்மையிலேயே சோலார்ல தற்சார்பு அடையணும்னா வெறும் மாடியூல் அசெம்பிள் பண்ண பத்தாது. அதுக்கு அடிப்படையா இருக்கிற பாலிசிலிகான் வேஃபர் உற்பத்தியில நம்ம கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். செமிகண்டக்டர் துறையோட வளர்ச்சி இதுக்கு ஒரு உதவியா இருக்கலாம். ஆனா சோலார் வேஃபர் உற்பத்திக்கென்றே தனியா பெரிய அளவுல முதலீடுகளும் தொடர்ச்சியான பாலிசி சப்போர்ட்டும் இருந்தாதான் இந்த சார்பு நிலையிலிருந்து நம்ம வெளியே வர முடியும்.
இது நிச்சயமா நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்குது. உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.